நல்லூர் சங்கிலியன் பூங்காவில் தேர்தல் பரப்புரைக் கூட்டம் நடைபெற்றது.
தீர்க்கமாக எடுத்த முடிவு. இதை நாங்கள் இப்படி சொல்ல வேண்டி இருப்பதே எனக்கு வெட்கமாக இருக்கிறது. கட்சி எடுத்த முடிவு என்றால் ஒரு அறிவிப்போடு அது முடிந்த முடிவு. திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. மேலும் மேலும் அறிக்கைகள் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. பொதுச் செயலாளர் கையெழுத்து போட்டு கடிதங்கள் அனுப்ப வேண்டிய தேவை இல்லை. ஆனால் இன்றைக்கு அந்த தேவை ஏற்பட்டிருக்கிறது. அது எங்களுடைய கட்சியை மலினப்படுத்துவதற்கும் எங்களுடைய கட்சியை பலவீனப்படுத்துவதற்கும் வெளியிலே இருந்து செய்த சதி வேலைகள், சதிகள் ஓரளவுக்காவது வெற்றி பெற்றிருக்கிறது என்பதுதான் எங்களுடைய ஆதங்கம். ஆனால் அப்படியாக கட்சிக்குள்ளே இருந்து கூட கட்சியை மலினப்படுத்துகிறவர்களுக்கு நீங்கள் தான் சரியான பாடம் புகட்ட வேண்டும். இறுதியிலே ஒரு ஜனநாயகத்திலே மக்கள் தான் சரியான தீர்ப்பை கொடுக்க வேண்டும். மக்கள் கொடுக்கிற தீர்ப்பு தான் நிரந்தரமானதாகவும் இறுதியானதும் அறுதியானதுமாக இருக்கும். ஆகையினாலே இந்த குழப்பங்களை எல்லாம் காண்கிற நீங்கள் இந்த குழப்பங்களுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைத்து, நாங்கள் மதிநுட்பம் உள்ள தமிழ் மக்கள், நாங்கள் எங்களுக்கு வழிகாட்டுகிற இந்த தாயக கட்சி சொல்லி இருக்கிறபடி, தீர்க்கமான முடிவெடுத்து எங்களுக்கு அறிவித்திருக்கிறபடி இந்த தேர்தலிலே, நான் இந்த தேர்தலிலே நான் சொல்லுகிறேன், அடுத்த தேர்தலிலே வேறு முடிவாக இருக்கலாம், இந்த தேர்தலிலே கடந்த தேர்தலிலே நாங்கள் ஒன்று திரண்டு ஒற்றுமையாக சஜித் பிரேமதாசாவுக்கு வாக்களித்ததை போல இந்த தேர்தலிலும் ஒன்று திரண்டு தமிழ் மக்கள் ஒற்றுமையாக சஜித் பிரேமதாசாவுக்கு வாக்களித்தே ஆக வேண்டும் என்பதை ஒரு அன்பு கட்டளையாக உங்கள் முன்பாக நான் வைக்கிறேன்.